எல்லாருக்கும் மாலை வணக்கம். சண்டே சண்டே ஸ்பெஷல் நிறைய போட்டேன். என்னது, சங்கரா மீன் வறுவல், பாறை மீன் மீன் பாறை மீன் குழம்பு, சங்கரா வறுவல் பண்ணேன். டைம் ஆயிடுச்சு. ரெண்டாவது மீன் குழம்பு நிறைய போட்டுட்டேங்களா. சட்டி மீன் குழம்பு தான், மண் சட்டி மீன் குழம்பு தான் வச்சிருக்கேன். போடலை இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் தாங்க. இப்போ எல்லாம் படுத்துட்டேன், டயர்டா இருக்குன்னு எல்லாம் செவனேன்னு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்குங்க குட்டீஸுங்க ரெண்டுங்களும். அதனால சரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு தரலாம். உருளைக்கிழங்கு வச்சு குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் நல்லா காரசாரமா, மழை பெஞ்சு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு, காரசாரமா ஏதாவது ஒன்று. குட்டீஸ் ரெண்டு குட்டீஸுங்க இருக்காங்க, எங்க பேத்தி மேராண்டியும். ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும், சண்டே வேற குழந்தைங்க. அதனால இனிப்பு தான் நிறைய இருக்கு. நல்லா தலை குளிச்சிருக்கா குட்டி பாப்பாலாம், அதனால இனிப்பு கொடுக்க மாட்டோம். அதனால காரசாரமா உருளைக்கிழங்கு நல்லா சத்து குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு கொடுத்தீங்கன்னா மூளை வளர்ச்சி நல்லா. அதனால அடிக்கடிக்கு உருளைக்கிழங்கு கொடுங்க. இதை சீவி பாருங்க, தண்ணி வச்சிருக்கேன், ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி வச்சிருக்கேன். சரி, நம்ம சீவறதுக்குள்ள தண்ணி காஞ்சிரும். இப்போ புதுசா வந்திருக்கு பாருங்க. இது நம்ம ஏதாவது காய்கறி எல்லாம் வேக வைக்கிறதுனா இது மேல ஒரு தட்டு, இதுக்கு மூணு தட்டு, ஒரு தட்டு வைக்காத இப்படி மேலோடய நின்னுருது. வீடியோ பக்கத்துல காமிக்கிறேன். யாராவது இட்லி குண்டா வாங்கணும்னா இப்படி வாங்குங்க, எல்லாத்துக்கும் வசதியா இருக்கு. நல்லா பாருங்க, அடியில தண்ணி ரெண்டு பக்கம் கைப்புடி இருக்கு, புடிச்சு எடுக்க. அடியில தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம். இப்போ நம்ம இதுல மேல காய்கறி என்ன காய்கறி வேக வைக்கிறனாலும் இதுல வச்சுட்டு மேல ரெண்டு தட்டு மட்டும் இட்லி ஊற்றிக்கலாம். மூணு தட்டு, ஒரு தட்டுக்கு இதில் வச்சுட்டு காய்கறி வச்சுட்டு மேலே ரெண்டு தட்டு இட்லி, இட்லியும் வெந்துடும். நம் தான் நேற்று அவசரம் டைம் ஆயிடுச்சு, கத்திரிக்காய் வேக வைக்கணும். சரி செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் முறை செஞ்சேன். ரொம்ப நல்லா இருந்தது. கத்திரிக்காய் அடியில் தண்ணி ஊற்றிட்டு கத்திரிக்காய் எரிஞ்சு மேலே வச்சுட்டு ரெண்டு தட்டு இட்லி ஊற்றிட்டேங்க. செம்ம சூப்பராக. இட்லிக்கு முன்னே க கத்திரிக்காய் அது பெருசு பெருசாக வச்சேன், இட்லிக்கு முன்னே கத்திரிக்காய் வந்துருச்சு. இப்பயும் இந்த உருளைக்கிழங்கு சீவி அதில் தான் வைக்க போகிறேன். அதுக்குள்ளே தண்ணி காயட்டும், எடுத்து தட்டி வெளியே வச்சிடலாம், சீவிட்டு வைக்கலாம். நீங்கள் எதாவது யாராவது வாங்கணும்னு ஐடியா இருந்தால் இந்த மாதிரி வாங்குங்க. நான் சரவணாவில் வாங்கினேன், எட்நூறுபாயும் எட்நூறுபா எட்நூறுபா சில்லற. ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஒரு தட்டில் ஆறு இட்லி வருது, மூணு தட்டுமே ஆறு ஆறு இட்லி தான். நல்லா இருக்குது. கரண்ட் அடுப்பு யூஸு, கரண்ட் அடுப்பில் நான் எதுக்கிற லைனில் கரண்ட் இருக்குது. கோழி பண்ண வச்சுருந்தோம், எடுத்துட்டோம். அந்த அதனால கரண்ட் அங்கே வேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கரண்ட் அடுப்புக்காகவே இந்த கோ இட்லி குண்டா வாங்கினேன். டிஃபன்னா அங்கே போய் வச்சுட்டு வந்துடுவோம். இப்போ எல்லாம் குடிசுங்கெல்லாம் வீட்டில் இருக்குது, அங்கே கொசு பிடுங்குது. அதனால சரி நீ இங்கே பண்ணலான்னு வந்துட்டேங்க. இப்போ எல்லாம் சீவி பண்ணலாம். என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பார்த்தீங்க, ஏன் திடீர்னு குறைஞ்சிட்டிங்கன்னு தெரியல.
நிறையா பாருங்க. உங்களால் தான் நான் இன்னுமே நாலு வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமே ஒரு ரூபா கூட வாங்கலை. பக்கத்தில் வந்துட்டேன். நூறு டாலர் வந்தால் தாங்க காசு. உங்களுடைய தயவு தான் எனக்கு ரொம்ப தேவை. இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு காசாவது வாங்கிட்டு யூடியூப் விட்டுருணும். டெய்லி ஒரு வீடியோ எவ்வளோ சப்ஸ்கிரைபு, ஐயாயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைப் இருக்குது. வீடியோ வந்து நாலாயிரத்தி சில்லற வீடியோ போட்டேன், நூறு டாலர் வரலைங்க. இதுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீடியோ தான் போடுற சமையல் வீடியோ. இன்னுமே நாலாயிரம் இது நூறு டாலர் வரல. உங்களுடைய தயவால் நிறைய பண்ணுங்க பார்க்குறவங்கலாம். வாங்க,
காய் சீவுறது இருந்தால் சீவிக்கோங்க, இல்லை கத்தியில் சீவிக்கோங்க. இப்பெல்லாம் எல்லார் வீட்லேயும் இருக்குது காய் சீவுறது, யார் வீட்லையுமே இல்லாத இல்லை. நம்ம டவுன்ல இருந்துட்டு அரைக்குறையா வச்சிருக்கோம். வில்லேஜில் போய் பார்த்தா எல்லா பொருளும் வச்சிருக்கிறாங்க. ஓலை வீடா இருக்குது. உள்ள நுழைஞ்சா சே உண்மையாலுமே அத்தனை பொருளும் இருக்குது. வாஷிங் மிஷின்லேருந்து ஏர் ஏர் கூலர்லேருந்து ஃபேனு டேபிள் ஃபேன்லேருந்து சீலிங் ஃபேன்லேருந்து என்ன வேணுங்க. பார்த்தா சீட்டு வீடாக இருக்குது, ஓலை வீடாக இருக்குது. உள்ளே போய் பார்த்தா அத்தனை பொருள் இருக்குது. இப்போ டவுனை விட வில்லேஜில் இருக்கிறவங்க தான் நல்லா டெவலப் ஆயிட்டாங்க. அதனால எதுக்கு சொல்றேன், இந்த காய் சீவரத்துக்கு சொல்றேன். எல்லாம் வச்சிருக்காங்க, எல்லாமே ஆர்டர் பண்ணி வில்லேஜ்லயே கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. எங்களுக்கே ஃப்ரிட்ஜு வீடு வேலை நடக்குள்ள எங்க பேராண்டி எடுத்துட்டு போய் வச்சிருந்தேன். பால் வாங்கி வச்சா கெட்டு போயிடும் நைட்ல. அதுக்காக இங்க இருந்து எங்க பையன் ஃப்ரிட்ஜு வாங்கி அனுப்புனான். கிருஷ்ணகிரி வந்து வந்துச்சு, வீட்டுக்கே கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. நல்ல வில்லேஜ், வீட்டுக்கே வந்துருச்சு. அப்போ ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னையே அது மாதிரி இப்பெல்லாம் வில்லேஜுக்கே வருது பாருங்க. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி காய் சீவுறது இருந்தா வேஸ்ட் ஆகாத இந்த தோல் மட்டும் சீவிக்கலாம். நம்ம கத்தியில சீவினா சதையோட சேர்த்து சீவுவோம். அதுக்காக தான் நாங்க இந்த இதுலயே மூணு நாலு ஐட்டம். இதுக்கு ஒரு கதை இருக்கு. ஒரு நாளைக்கு எல்லா கதையும் எடுத்து ஒரு வீடியோ போடுறோம் பாருங்க. இந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை. அந்த இதுக்கு வந்து பார்த்தா சின்ன கிஃப்ட், ஆனா இது பெரிய பெரிய விஷயம், ரொம்ப மறக்க முடியாத இது. அதனால உடையாத இருக்கு. பன்னெண்டு பதினோரு வருஷம் முடிஞ்சிருச்சுங்க இது வாங்கி. அது எல்லாமே எடுத்து ஒரு நாளைக்கு போடுறேன். ஏன்னா அந்த வீடியோ வந்து யாரும் இல்லாதக்குள்ள போடணும். ஏன்னா அதுல சந்தோஷமா இருக்கு, துக்கமும் இருக்கு. அதனால எங்க பேத்தி பேராண்டி முன்னாடி எல்லாம் ஒரு சொட்டு கண்ணீர் கூட விட முடியாது, உடனே அவங்க அழுதுருவாங்க. அதனால அவங்க எல்லாம் ஸ்கூல் போன பின்னாடி எடுத்து ஆஹ் முதல்ல இன்ட்ரெஸ்டா, பின்னாடி கொஞ்சம் கஷ்டம், எல்லாத்தையும் போடுற பாருங்க. ரொம்ப நாள் ஆசை எனக்கு வீடியோல போடணும்னு, அதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஒண்ணு டைம் கிடைக்கல, மறந்துடுறேன். கட்டாயம் போடுறேங்க.
நல்லா சீவியாச்சு, கழுவிக்கலாம். என்ன கிச்சன் மாத்தி மாத்தி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த கிச்சனையே மாத்தலான்னு இருக்கும். அதனாலதான் இந்த இதை அப்படியே சிம்பிளா வச்சிருக்கிறோம். இல்லைன்னா இந்நேரம் எல்லாம் வீடெல்லாம் நல்லா ஒரு நாளைக்கு எங்க வீடு எடுத்து ஹோம் டூர் போடுறேன். அதனாலதான் இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணாத வச்சிருக்கிறேங்க. இது வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி பண்ணிட்டு கிச்சன் வேற மாதிரி பண்ணலான்னு இருக்கோம். எதுக்கரில் வந்து எங்க லேண்டு, எதுக்கரில் எங்களுக்கு லேண்ட் இருக்கு. அந்த லேண்ட்ல கோழி பண்ண வச்சிருந்தோம். அங்க வந்து கரண்ட் வாங்கிட்டோம். அந்த கரண்ட் சும்மா இருக்குன்னு வாஷிங் மிஷினு, தண்ணி கேனு எல்லாம் அங்கே இருந்து. இப்போ எங்க வீட்டில் ஒரு பத்து பசங்க இருக்காங்க மேலே, பேச்சுலர் பசங்க வாடகைக்கு. அவங்க எல்லாம் சமைச்சு தர சொல்லி ரொம்ப நாளாக கேட்டாங்க. இப்போ அது சின்ன ஒரு மெஸ் வச்சு மூணு வேளை, ரெண்டு வேளை தான், காலையில மதியம், காலையில டிஃபன் நைட்டு டிஃபன் செஞ்சு தரேன். இப்போ இது அப்படியே நீள நீளமா கட் பண்ணிக்கலாம். அங்க எங்க கட்டர் எல்லாம் அங்க இருக்குங்க. பூரா சாமானும் அங்க அள்ளிட்டு போயிட்டோம். சும்மா ஏதோ ஒண்ணு ரெண்டு தான் இருக்கு. கிச்சனே பாருங்க காலியா இருக்கு. எல்லா பொருளும் அங்க இருக்கு. எங்களுக்கும் அங்கேயே சமைச்சுக்கிறோம். ஏதா காலையில ஸ்கூல் போக்குள்ள அங்க காரமா சமைக்கிறோம். அதனால குட்டீஸுங்க சாப்பிடாதனால காலையில பொரியல் அந்த மாதிரி ஏதாவது தான் இங்க அவசரத்துக்கு டிஃபனு எல்லாமே அங்க. மதிய சாப்பாடு இப்ப கூட மீன் குழம்பு, மதிய சாப்பாடு வறுவல் எல்லாம் அங்கேயே பண்ணிட்டு வந்துட்டேன். அங்க பண்ணி இங்க எடுத்துட்டு வந்துருவோம். அங்கெல்லாம் குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிடாதுங்க. எல்லாம் பாருங்க, இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை வந்து அப்படியே வேக வைக்கலாம். நம்ம தண்ணியில போட்டு அலசிட்டோம்னா இதுல கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குல்ல, கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் போயிடும். இது மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. சன்னமா பாருங்க, இதே சைஸ் கட் பண்ணுங்க எல்லாத்தையும் நல்லா கட் பண்ண. மூணு உருளைக்கிழங்கு பாருங்க, ஒரு தட்டு நிறைய வந்துருச்சு. இது இப்போ கழுவிட்டு தண்ணி வடிகட்டி இந்த தட்டுல வச்சு உள்ள வச்சிடலாம். தண்ணி நல்லா காஞ்சி ஆவி போகுது பாருங்க. பயங்கர கொசு இருக்குது பக்கத்துல, தோட்டம் எல்லாம் சின்ன தோட்டம், செடி ஃபுல்லா வச்சிருக்கிறாங்களா, அதனால அந்த செடியில நிறைய கொசு. சாயந்தரம்னா அங்க கொசுவர்த்தி இருந்தாதான் இருக்க முடியுது. அதுக்குதான் இன்னைக்கு இங்க வந்துட்டேன். பயமா இருக்கு, சென்னை ஃபுல்லா ஜுரம் சளி இரும்பல்னு இருக்கிறாங்க. அது கொசுக்கு கடிச்சது. நல்லா தண்ணியில கழுவிக்கோங்க. அதுல ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும் உருளைக்கிழங்கு கட் பண்ணீங்கன்னா, ரொம்ப பிசு பிசுன்னு இல்லை. நாம இப்படி தண்ணியில அலசி வேக வச்சா ஒன்னோட ஒண்ணு ஒட்டாது. இப்படி தண்ணியில அலசிட்டோம்னா ஏதோ ஒண்ணு ஒண்ணு பெருசா இருந்தா திரும்ப கூட கட் பண்ணிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்படி நீள் நீளமா சன்ன சன்னமா அப்படி இருந்தா. இது தண்ணி இருந்தா கூட அடியில வடிஞ்சிரும், வடிகிற மாதிரி தான் இருக்கு. நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இப்படி வைக்கிறதுக்கு நம்ம எடுக்கக்குள்ளேயும் துணி பிடிச்சி, இல்லைன்னா இடுக்கி இருந்தா இடுக்கியில எடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாம்.
நீங்க இட்லி குண்டா வாங்கினா இந்த மாதிரி மெத்தேட்ல வாங்குங்க. அலுமினியம் குண்டா வாங்கினா கூட எழுநூறு ரூபாய் வந்துருது. இது சில்வர் கரண்ட் அடுப்புலையும் யூஸ் ஆகும். இந்த மாதிரி எல்லாம் புதுசு புதுசா இருக்கு. ஒரு பத்து நிமிஷத்துல வெந்துருங்க. வெந்த பின்னாடி எடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். எடுத்துடலாம். சூடு சூடு சூடு. இடுக்கி வச்சு எடுக்கலாம். இடிக்க அதான் எல்லா பொருளும் அங்க இருக்குது. இப்போ அங்க போகணும். நல்லா வெந்துச்சு பாருங்க. ஓ கொஞ்ச நேரம் ஆறட்டும். அப்படியே இருக்கு. என்ன டப்பா எல்லாம் மொத்தத்தையும் எடுத்துட்டு போயிட்டோம். அதனாலதான் பாப்பா சின்னதா ஓட்டை போட்டு வச்சிருக்கா. அதுல பாருங்க, மைக்கோதி காய் வச்சு ஓட்டை போட்டு இதுல எண்ணெய் ஊத்திட்டேன். ஓட்டை காலி ஆயிடுச்சு. இப்படி சாச்சா இதுல ஊத்தும், வேஸ்டா வாத இது போட்டு வச்சிருக்கேன். எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ள இது ஆறிடுச்சு, தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இதை பிளேட்ல கொட்டிக்கலாம். இல்லை இந்த ஹோல்ஸ்ல தண்ணியெல்லாம் இறங்கி அந்த ஆவிலேயே வெந்துடும். எல்லா காய்கறியும் வச்சுக்கலாம், வேக வைக்கிற காய்கறி எல்லாமே நல்லா பயனுள்ள இட்லி தான். இப்போ இதுக்கு என்னென்ன தேவை போட்டுக்கலாம். சூடா இருக்குள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் உங்களுக்கு பெருங்காயம் வேணா கூட லைட்டா போடுங்க. சும்மா சும்மா கால் ஸ்பூன் பெருங்காயம், குட்டி ஸ்பூன்ல உப்பு, குட்டி ஸ்பூன்ல ரொம்ப குட்டி ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க. கடல மாவு வந்து எதுக்குன்னா ஒன்னோட ஒண்ணு ஒட்டாத நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக கடல மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுதான் நல்லா மொறு மொறு மொறுன்னு வர்றது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூனு. அரை கிலோ உருளைக்கிழங்கு. நான் வந்து சிக்கன் மசாலா போட்டுக்கிறேன். நீங்க வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எதுனாலும் போடுங்க. நான் ஒரு ஸ்பூன் போடுறேன், ஏன்னா குட்டீஸுங்க சாப்பிட்றது, காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். சூடாதான் இருக்கு, பார்த்து கை வச்சுக்கலங்க.
இதுல வந்து அந்த கலர் போடுவாங்க. நான் அதெல்லாம் போட மாட்டேங்க, பிரியாணிக்கே போடுறதில்லை நான். அந்த ஜாங்கிரி பவுடர் போடுவாங்க, அது நல்லா கலரா வரும். அதனாலதான் ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ வேலைனாலும் டெய்லி ஒரு வீடியோ போட்டுருவோங்க, என்னால் முடிஞ்ச வீடியோ. தண்ணியே ஊத்தாதீங்க, அப்படியே பனைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் தான் சொல்றேங்க, குட்டீஸுங்களுக்கு தான் இப்போ செஞ்சு தரேன். நான்லாம் உருளைக்கிழங்கு தொட போட மாட்டேன், குட்டீஸுங்களுக்கு செய்கிறேன். அதனால அந்த சூட்லேயே பாருங்க, எல்லாம் அப்படியே பூச்சிச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லது. சோளத்துல மக்கா சோளத்துல தான் கார்ன்ஃப்ளவர் மாவு தயாரிக்கிறாங்க, அதனால அது கெடுதல் இல்லை. ஆஹ் பார்த்தீங்களா, ஒன்னோட ஒன்று ஒட்டல. இப்போ அப்படியே இதை பாருங்க, எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இன்னும் காரம் வேணா கொஞ்சம் கலந்துக்கோங்க. நல்லா மிளகாத்தூள் போட்டு கலந்தீங்கன்னா நல்ல கலரா நல்லா இருக்கும். நல்லா அப்படியே செவ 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 செவன்னு இருக்கும். நான் குட்டீஸுங்க சாப்பிட்றதுனால கலர் கொஞ்சம் கம்மியா காரம் போடுறேன். இப்போ அப்படி ஒவ்வொன்றா எடுத்து போடுவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லா டேஸ்டா இருக்கும் பாருங்க. இதுக்கு தக்காளி சாஸ் இது மாதிரி ஏதாவது வீட்டுல இருந்ததுன்னா வச்சு சாப்பிடலாம். இப்போ குட்டீஸுங்கெல்லாம் நான் அப்படியே கொடுத்துட போறேன். இது பொரிச்சிட்டு கூட நீங்க லைட்டா நம்ம நம்ம மிக்சர் கலக்கிற மாதிரி மிளகாத்தூள்லாம் கொஞ்சம் போட்டு அப்படியே எண்ணெயில கலந்து கொடுத்தீங்கன்னா இன்னும் டேஸ்டா இருக்கும். வெறுமையா எண்ணெயில போட்டுட்டு உருளைக்கிழங்க நீங்க இப்போ மேல காரம் எல்லாம் போட்டா கூட நல்லா இருக்கும். அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். இப்படி செஞ்சுட்டு காரம் பத்தலைன்னா நீங்க அப்படி கூட செய்யுங்க. அப்படியே வேகட்டும். நல்லா வெந்துச்சு பாருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி எடுக்கணும்னா கூட எடுத்துக்கோங்க. அந்த இதான் தக்காளி சாஸ் அது மாதிரி இருந்தா தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தா கொஞ்சம் முன்னாடி எடுத்துக்கோங்க. நான் வெறுமையா அப்படியே தான் கொடுக்க போறேன். சூப்பரா இருக்குங்களா? நல்லா எண்ணெய் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஒன்னோட ஒன்று ஒட்டவே இல்லை வரும். செம தக்காளி சாஸ் இருந்தால் அதில் தொட்டு சாப்பிட்டா செம்மையா இருக்கும். நான் வீடியோவே திடீர் திடீர்னு தாங்க பண்ணுவேன், யோசிச்செல்லாம் வீடியோன்னு பண்றது இல்லை. அதனால தான். தம்பி எப்படி இருக்க? சாப்பிட்டு
சாஃப்டா மொறு மொறுன்னு இருக்கு.
அச்சோ ரொம்ப பிடிக்குதா பிடிக்கலையா?
பிடிக்குது.
ஆ சரி சொல்லு.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.